Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இறந்தவர்கள் திடீரென்று உயிரோடு வந்து ஐயா நாங்க செத்து போயிட்டதா சொல்றாங்க, ஐயா நாங்க சாகல ஐயா உயிரோடு தான் இருக்கிறோம்னு வந்து சொன்னா எப்படி இருக்கும்? அதே மாதிரி இறந்தவர்கள் திடீரென்று கூட்டம் கூட்டமா எந்திரிச்சு வந்து உயிரோடு இருக்கிறவங்க கூட சேர்ந்து உட்கார்ந்து டீ குடிச்சா எப்படி இருக்குங்க? முதலில் இறந்தவர்கள் உயிரோடு எந்திரிச்சு வந்தா எப்படி இருக்கும்? What a medical miracle அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில இறந்து போனவர்கள் உயிரோடு எப்படி வந்தாங்க, எதனால வந்தாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை தான் இந்த காணொலிகளை ஒட்டுமொத்தமா பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிருப்போம். நமது நாடு முழுவதும் வாக்காளர் பட்டியலில் நடந்த முறைகேடு, அதன் மூலம் நடத்தப்பட்ட ஓட்டு திருட்டு சம்பந்தமாக ராகுல் காந்தி அவர்கள் தெரிவித்த விஷயம் நாளுக்கு நாள் தீப்பிடித்து வெடித்து சிதறிக் கொண்டே இருக்கிறது. ராகுல் காந்தி அவர்கள் ஆதாரபூர்வமாக வெளிக்கொண்டு வந்த இந்த ஓட்டு திருட்டு சம்பந்தமான விஷயம் குறித்து ஏற்கனவே நம்ம நான்கு காணொலிகள் தொடர்ச்சியாக வரிசையாக பதிவு பண்ணியிருக்கோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கணும்னா இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷன்ல அந்த வீடியோட லிங்குகளை கொடுக்கணும், பாருங்க. முதலில் இந்த முறைகேடு சம்பந்தமான விஷயத்தை ஆதாரபூர்வமாக ராகுல் காந்தி அவர்கள் உடைத்த பிறகு தேர்தல் ஆணைய அதிகாரிகள் என்ன சொன்னாங்க? ஏங்க அவரு தப்பு தப்பான டேட்டாவை காட்டுறாருங்க, அப்படியெல்லாம் கிடையாதுங்க, அவர்கிட்ட இது சம்பந்தமா ஆதாரம் இருந்தா எங்க கிட்ட கொண்டு வந்து கொடுங்கன்ட்டு கொடுக்கிற ஆதாரத்துக்கு இன்னொரு ஆதாரத்தை கேட்டு ராகுல் காந்தி அவர்கள் சொன்ன விஷயத்துக்கு எதிராக நின்னாங்க. ஆனால் நாளுக்கு நாள் அடுத்தடுத்து வெளிவரும் ஆதாரங்கள் அனைத்தும் ராகுல் காந்தி அவர்களுக்கு சாதகமாக வந்து நிற்கிறது. இந்த வாக்காளர் பட்டியலில் நடந்த முறைகேடு, அதன் மூலம் நடத்தப்பட்ட ஓட்டு திருட்டு, மேலும் பீகார் மாநிலத்தில் இருந்து மட்டுமே அறுபத்தி அஞ்சு லட்சம் வாக்காளர்கள் S I R special intensive revision என்கின்ற பெயரில் அறுபத்தி அஞ்சு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கு. கடைசியாக பீகார் மாநிலத்தில் வாக்காளர் பட்டியலில் திருத்தம் செய்யப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி மூன்று. ஏற்கனவே ஒரு காணொலியில் விரிவா சொல்லியிருந்தோம், சுருக்கமா இந்த வீடியோல சொல்லிடுறோம். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் தான் பீகார் மாநிலத்தில் கடைசியாக வாக்காளர் பட்டியலில் திருத்தம் செய்யப்பட்டது. அதற்கு பிறகு கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டு ஆண்டுகள் கழித்து நடத்தப்பட்ட இந்த S I R special intensive revision என்கின்ற பெயரில் திடீர்னு பாருங்க அறுபத்தி அஞ்சு லட்சம் வாக்காளர்கள் பீகார் மாநிலத்தில் நீக்கப்படுகிறது. காரணம், நிறைய பேர் இறந்துட்டாங்க. இறந்தவர்கள் பேர்லாம் பாருங்க வாக்காளர் பட்டியலில் இருக்கு. அதே மாதிரி நிறைய பேர் இருக்கிற இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறி போயிட்டாங்க. நிறைய முகவரிகள் தப்பு தப்பா இருக்கு. இது எல்லாத்த விட லட்சக்கணக்கான அளவிலான எண்ணிக்கையில் புலம்பெயர்ந்தவர்கள், ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்துக்கு வந்தவங்க இல்ல, ஒரு நாட்டில இருந்து இன்னொரு நாட்டுக்கு வந்தவங்க, சட்டவிரோத குடியேறிகள் அதிகமான எண்ணிக்கையில் பீகார் மாநிலத்தில் இருக்கிறாங்கன்னு சொல்லி தான் பாருங்க அறுபத்தி அஞ்சு லட்சம் வாக்காளர்கள் எஸ்ஐஆர் அப்படின்ற பேர்ல நீக்கப்படுகிறார்கள். இது சம்பந்தப்பட்ட வழக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு போகுது. இந்த வழக்கு சம்பந்தமாக உச்ச நீதிமன்றத்தில் நடைபெற்ற விவாதத்தில் தான் பாருங்க திடீர்னு ரெண்டு பேர் வந்து நிக்கிறாங்க. சமூக ஆர்வலரான யோகேந்திர யாதவ் என்பவர் தான் பாருங்க இந்த ரெண்டு பேரை உச்ச நீதிமன்றத்தின் முன்பாக ஆஜர்படுத்துறாரு. யார் அந்த ரெண்டு பேரு? இறந்தவர்கள்.
பீகார் மாநிலத்திலிருந்து இறந்துட்டாங்கன்னு சொல்லி நீக்கினாங்க இல்லைங்களா வாக்காளர் பட்டியலிருந்து. அப்படி நீக்கப்பட்ட அந்த இறந்தவர்கள் பட்டியலிருந்து ரெண்டு பேர் எந்திரிச்சு வராங்க பாருங்க. ஐயா, நாங்க உயிரோட தான் இருக்கிறோம், நாங்க உயிரோடு இருக்கும் போதே நாங்க செத்து போயிட்டு தான் சொல்லி எங்க பேர்லாம் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிட்டாங்க. ஆனா பாருங்க, நாங்க உயிரோட தான் உங்க கண்ணுக்கு முன்னாடி வந்து நிக்கிறோம், பாத்துக்கோங்க பாத்துக்கோங்க பாத்துக்கோங்கன்ட்டு இறந்தவர்கள் உயிரோடு எழுந்து வந்த அதிசயம் பாருங்க. சுப்ரீம் கோர்ட்ல நடக்குது நேற்றைய தினம். உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் முதல்ல உயிரோடு வந்த அந்த இரண்டு பேரை பாக்குறாங்களாம். அப்புறமா அந்த பக்கம் திரும்பி யாருங்க தேர்தல் ஆணையம் சார்பாக ஆஜராக வந்தவங்க, என்னங்க இது, what is this Simran அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில இறந்துட்டுதான் சொன்ன ரெண்டு பேர் உயிரோட வந்து நிக்கிறாங்களே, எப்படி உயிரோடு இருக்கிற ரெண்டு பேரை இறந்து போனதாக சொல்லி வாக்காளர் பட்டியல்ல பீகார் மாநிலத்திலிருந்து நீங்க நிக்கிறீங்க, தப்பா இருக்குது, எங்கேயோ இடிக்குது. இல்லைங்க, எங்கேயோ இடிக்கலைங்க, இதை காமெடிக்காக நாங்க சொல்லலைங்க. உச்ச நீதிமன்றத்துல தேர்தல் ஆணையம் அதிகாரபூர்வமாக சொல்றாங்களாம் பாருங்க, நாங்க வந்து வேணும்னு நீக்கலைங்க, உள்நோக்கத்தோட செயல்படலைங்க, ஏதோ பாருங்க டெக்னிக்கல் எரர் ஆயிட்டு இருக்கு. ம் அந்த டெக்னிக்கல் எரர் எப்படி நடந்தது, உயிரோடு இருந்தவங்க எப்படி இறந்ததாக காட்டியதுன்றதை நாங்க கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டு அவங்க உயிரோடு தான் இருக்கிறாங்கன்னு சொல்ற பட்சத்துல விட்டு போன விடுபட்ட பட்டியல்ல அவங்கள சேர்த்துடுறோம். இது பதில். என்னப்பா இறந்து போயிட்டாங்கன்னு சொன்ன ரெண்டு பேரும் உயிரோட வந்திருக்காங்களே, இதுக்கு என்ன பதில் சொல்றீங்கன்னு கேட்டதுக்கு தான் டெக்னிக்கல் எரர்னாங்க. அதை அடுத்து முன்வைக்கிற கேள்வி என்னவென்றால், சரிங்க அந்த ரெண்டு பேரை நீங்க நீக்கிருக்கீங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லி, இதை போல எவ்வளவு பேரை இறந்துட்டாங்கன்னு சொல்லி அந்த அறுபத்தஞ்சு லட்சம் நீக்கப்பட்டவர்கள் பட்டியல்ல இருக்கு, யார் யாரெல்லாம் இன்னும் உயிரோடு இருக்கிறாங்க, எப்ப போய் எந்திரிச்சு வர போறாங்கன்னு பதில் கொடுங்கன்னு கேட்டதுதான். இல்லைங்க நாங்க செக் பண்றோங்க, கிராஸ் செக் பண்றோம், மறுபடியும் இதே போல இறந்தவர்கள்லாம் யார் யார் உயிரோட இருக்கிறாங்கன்னு செக் பண்ணி உண்மையிலேயே பாருங்க அவங்க எல்லாம் உயிரோட இருந்தாங்கன்னா உடனடியா சரி பண்ணிடுறோம், இந்த டெக்னிக்கல் எரரை கரெக்ட் பண்ணிடுறோம்னு சொல்லி டெக்னிக்கல் மேல பழி தூக்கி போடுறாங்க. இப்ப புரியுதுங்களா? பீகார் மாநிலத்திலிருந்து நீக்கப்பட்ட அந்த அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் பட்டியலை விவரங்களை என்கிட்ட கொடுங்கன்னு ராகுல் காந்தி அவர்கள் கேட்கும் போது கொடுக்க முடியாதுன்னு ஏன் மறுத்தாங்கன்ட்டு கேட்கிற அதிகாரம் உங்களுக்கு கிடையாதுங்க, அது எங்களோட விருப்பம். யார் யார் பேரை நாங்க நீக்கணும்ன்ற ஒரு விவரங்களை உங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு எதற்காக தேர்தல் ஆணையம் மறுத்தாங்கன்னு சொல்லி, ஏன்னா விவரங்களை கொடுக்குற பட்சத்தை தோண்டி எடுத்துருவாங்க இல்லைங்களா? பாத்துக்கோங்க மக்களே, அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கினாங்க இல்லைங்களா? அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர்ல யாருமே வந்து இவங்க சொன்ன அந்த தலைப்புகளில் இல்ல, வேணும்னே வாண்டடா பர்பஸா காங்கிரஸ் கட்சிக்கு யார் யார் வாக்களிக்கிறாங்கன்றதை தேடி தேடி நீக்கியிருக்காங்க அப்படின்னு ஒரு உண்மையை உடைச்சிருவாங்க இல்லைங்களா? அதுக்காக தான் பாருங்க கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. ஒரு பக்கம் இறந்தவர்கள் ஐயா நாங்க இறக்கலையா, உயிரோடு தான் இருக்கிறோம் பாருங்க அப்படின்னா காலெல்லாம் கூட இருக்குது, நாங்க ஆவி பேய் பிசாசு பூதெல்லாம் கிடையாதுங்கன்னு சொல்லி நீதிமன்றத்துல உச்ச நீதிமன்றத்துல வந்து நிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாருங்க, இந்த வீடியோவை பாருங்க.
उधर चले आइए, ठीक है, आ जाओ, चलो ये सब।
सुना है आप जिंदा ही नहीं हो,
जिंदे में मृत लोग घोषित कर दिया है।
तो पता कैसे लगा आपको?
वोटर लिस्ट चेक किया गया सर।
पता चला कि नाम ही नहीं है उसमें।
और फिर आपने चेक किया नाम क्यों नहीं है, पता लगा कि भैया मर गए, मार दिया हमें इलेक्शन कमीशन ने मार दिया आपको क्या लगता है आप जैसे कितने लोग हैं?
जी।
सर एक पंचायत में एक पंचायत में मिनिमम सर पचास लोग होगा।
आप कितने, मतलब आप कितने पोलिंग बूथ से हो?
अभी सर मैं तीन चार बूथ का है।
ये तीन चार बूथ का है, और इन तीन चार बूथ में और लोग हैं?
जी और लोग हैं, और लोग हैं जो यहाँ तक अभी पहुँच नहीं पाए।
ये राघोपुर विधानसभा से हैं, अभी वहाँ बाढ़ आई हुई है। इनको पता चला तेजस्वी जी की विधानसभा के हैं, तो उसमें देखा कि इन लोग को मृत दिखाया गया है। अब चुनाव आयोग ने जो सूची दी है वो स्थानीय रूप से जो सूची बनी तो लोगों को मिल जाती है। अब वो चुनाव आयोग ने इनको डेड घोषित किया गया। फॉर एग्जाम्पल माता जी हैं, ये ये पिचासी साल की उम्र की हैं, इनको नहीं पता था कि ये मृत हैं। अब इनके ये सुपुत्र हैं, इनको पता चला लिस्ट में कि माता जी का नाम काट दिया। और ये सुप्रीम कोर्ट में कितने दिन खड़ी रही है आज? छः घंटा सुप्रीम कोर्ट में खड़ी रही है। ये इतने जागरूक है, अपना वोट बचाने के लिए ये यहाँ आए। वो हमारे पास सूची भी है, लिखित में भी है, ऑफिशियली, जहां इन्होंने मृत घोषित कर रखा है इनको। अब वही मांग है, बिहार में पैंसठ लाख जिन मतदाताओं के नाम कटे हैं, आप उनमें हमें कॉज ऑफ डिलीशन बताइए। चुनाव आयोग ने क्या किया है कि पैंसठ लाख में उन्होंने कैटेगराइज किया कि बाईस लाख मृत हैं, छत्तीस लाख शिफ्टेड हैं कि किसी दूसरी जगह शिफ्ट हो गए, और कुछ डुप्लीकेट्स हैं। तो हम वो कह रहे हैं कि छत्तीस लाख वो लोग कौन हैं जो शिफ्ट हो गए।
मगर ये तो इलेक्शन कमीशन इंफॉर्मेशन देना नहीं चाहता ना।
Exactly
वो मतलब अगर देगा तो उन्हें पूरा पूरा उनका गेम खत्म हो जाएगा।
जी, आप बताइए आपके साथ क्या हुआ?
वो मेरे घर आए थे तो हमको बोले कैसे, तो हम कल होकर उनके घर पे जाके दे दिए आधार कार्ड, बैंक का पासबुक का फोटो कॉपी और फोटो दे दिए। तो बोले ठीक है जाओ। उसके बाद जब एक जब आया, नाम आया तो उसमें।
ராகுல் காந்தி அவர்களுடன் அமர்ந்து டீ எல்லாம் குடிக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க எல்லாம் ஆவிங்க, பேய்ங்க, பிசாசுங்க. எப்படியோ பாருங்க, புதைக்கப்பட்டவர்கள் எந்திரிச்சு வந்து ராகுல் காந்தி அவர்கள் கூட பக்கத்துல உட்கார்ந்து டீ குடிச்சுங்கிறாங்க. என்னப்பா கிண்டல் பண்றீங்களா, காமெடி பண்றீங்களா? நாங்க காமெடி பண்ணலங்க, அந்த வீடியோக்குள்ள இருக்கிற விஷயத்தை எடுத்து சொல்றோம். இறந்து போனவர்கள் பாருங்க, அதிசயம் நடந்திருக்கு, உலகத்திலேயே எங்கேயுமே நடக்காத அதிசயம். கூட்டம் கூட்டமா எந்திரிச்சு வந்து ராகுல் காந்தி அவர்கள் பக்கத்துல உட்கார்ந்து டீ குடிச்சுன்னு. இறந்த ஆவிகள். இது எப்படி நடந்ததுங்க? நடக்கல, நடத்தப்பட்டது. அவங்க உயிரோட தான் இருக்கிறாங்க, அவங்க மனிதர்கள் தான், பேயோ பிசாசோ கிடையாது, அவங்க மனிதர்கள் தான். உயிரோடு இருக்கிறவங்களை இறந்து விட்டதாக சொல்லி நீக்கினாங்க இல்லைங்களா பீகார் மாநிலத்திலிருந்து. அந்த பட்டியலிருந்து நீக்கப்பட்டவர்கள் இவங்க எல்லாம். அதிகாரபூர்வமாக வாக்காளர் பட்டியலிருந்து தேர்தல் ஆணையத்தால் இறந்து போனதாக சொல்லி நீக்கப்பட்ட ஏழு பேர்கள் தான் பாருங்க ராகுல் காந்தி அவர்களுடன் அமர்ந்து டீ குடித்துக் கொண்டிருப்பது. இதுக்கு தான் சுப்ரீம் கோர்ட்டு கேட்டாங்க, ஏன்பா இறந்துட்டாங்கன்னு சொல்லி நீங்க நீக்கின பட்டியல்ல இருந்து ரெண்டு பேர் இப்ப உயிரோட வந்திருக்காங்க, இந்த மாதிரி எவ்வளவு பேர் இறந்துட்டாங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லி நீக்கிருக்கீங்க, இன்னும் எத்தனை பேர் கிளம்பி வர போறாங்க, பட்டியலை கொடுங்கன்னு எதுக்காக உச்சநீதிமன்றம் கேட்டாங்கன்னு தெரியுதுங்களா? அப்படி கேட்கும் போதுதான் பாருங்க டெக்னிக்கல் இறந்து நடந்து போச்சு யுவரானர், நாங்க உடனடியாக அதை சரி செஞ்சு விடுபட்ட பேர்ல நாங்க சேர்த்து செப்டம்பர் முப்பதாம் தேதி அன்று நாங்க இறுதி பட்டியல உங்களுக்கு சமர்ப்பிச்சிடறோம். செப்டம்பர் முப்பதாம் தேதி அன்று நீங்க இறுதி வாக்காளர் பட்டியல் சமர்ப்பிக்கிறதுலாம் ஒரு ஓரமா உட்கார்ந்து சமர்ப்பிச்சுன்னு போங்க, தப்பு கிடையாது. ஆனால் இந்த தவறு எப்படி நடந்தது, யாரால் நடத்தப்பட்டது, எப்படி இவ்வளவு தவறுகள் நடந்ததை உங்களால கண்டுபிடிக்க முடியாம போனது? இப்படி கிடுக்குப்பிடி போட்டு கேள்விக்கு மேல கேள்வி கேட்கும் போது தப்பிக்கிறதுக்காக சமாளிக்கிறதுக்காக வேற வழியே இல்லாம டக்குன்னு பாருங்க, இதுக்கெல்லாம் காரணம் ஆதார் கார்டு தாங்க. என்னங்க சொல்றீங்க? ஆமாங்க, ஆதார் கார்டு தாங்க எல்லாத்துக்கும் காரணம். நம்ம நாட்டுல சட்டவிரோத குடியேறிகள், அதுவும் பீகார் மாநிலத்திலிருந்து மட்டுமே லட்சக்கணக்கானவங்க இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற லட்சக்கணக்கான சட்டவிரோத குடியேறிகள் கையில குடியுரிமைக்கான ஆதாரமாக வைத்திருப்பது வெறும் ஆதார் கார்டுங்க. இதுதாங்க எங்களோட குடியுரிமை, பாத்துக்கோங்க பாத்துக்கோங்கன்னு கொடுக்குறாங்க. ஆதார் கார்டை குடியுரிமையாக நாங்கள் எடுத்துக்கொள்ள மாட்டோம்னு சொல்லிட்டோம், சொன்னாலும் கேட்க மாட்டாங்க அப்படின்ட்டு ஆதார் கார்டை காரணமாக காட்டி நடந்த தவறுகள் எல்லாத்தையும் பூசி மழுப்பி தப்பிக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. ஆனால் தேர்தல் ஆணையம் தப்பித்துக் கொள்வதற்காக ஆதார் கார்டை ஒரு காரணமாக முன்வைக்கிற அந்த காரணம் பாருங்க, இவங்களுக்கு சாதகமாக முடியுது உச்ச நீதிமன்றத்துல. ஆமாம், தேர்தல் ஆணையம் சொல்வது உண்மைதான், ஆதார் கார்டை ஒருவரோட குடியுரிமையாக எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது, ஒருத்தரோட குடியுரிமைக்கான ஆதாரம் ஆதார் கார்டு கிடையாது. இதை தேர்தல் ஆணையம் சொல்லலைங்க, சுப்ரீம் கோர்ட்டும் சொல்லலைங்க, ஆதார் கார்டோட சட்டமே சொல்லுதுன்ட்டு சுப்ரீம் கோர்ட்டு சொல்றாங்க. ஆதார் கார்டை கொண்டு வரும்போது இதுதான்ப்பா எல்லாத்துக்கும் ஃபர்ஸ்ட், அதற்கப்புறம் இந்த ஆதாருக்கு பிறகுதான் எல்லாமே நெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லி கொண்டு வரப்பட்ட இந்த ஆதார் கார்டு சட்டமே சொல்லுதான் பாருங்க, ஆதார் கார்டை ஒருவரின் குடியுரிமைக்கான ஆதாரமாக எடுத்துக் கொள்ளப்பட மாட்டாதுன்ட்டு சுப்ரீம் கோர்ட்டு சொல்றாங்க ஆதார் கார்டோட சட்டத்தை முன்னிறுத்தியே. அப்ப இதை கேட்கும் போதும் பார்க்கும் போதும் வடிவேல் சொன்ன ஆணி காமெடி தான் ஞாபகத்துக்கு வருது.
நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதான், போய் புடுங்கு போ.
சரி, அந்த ஆணி ஒரு ஓரம் வந்துட்டு போட்டோம். அடுத்து இந்த வழக்கு சுப்ரீம் கோர்ட்ல நடக்குது இல்லைங்களா? என்னங்க இது? ஒரே முகவரியில் ஒரே வீட்டுல ஒரே வீட்டுல அதுவும் சிங்கிள் பெட்ரூம் வீட்டுல அறுபத்தி நாலு பேர் இருக்காங்களா, நாற்பத்தி எட்டு பேர் இருக்காங்களா, எண்பது பேர் இருக்காங்களா? தப்பா இருக்குதே. ஒரே வீட்டுல எப்படி அதுவும் ஒரே ஒரு சிங்கிள் பெட்ரூம் இருக்கிற வீட்டுல இவ்வளவு பேர் இருக்க முடியும் அப்படின்னு கேட்டுனே இருக்கும்போது, your honour இது கம்மி your honour, அறுபத்தி நாலு நாற்பத்தி எட்டு எண்பது பேர்லாம் ஒரே சிங்கிள் பெட்ரூம் வீட்டுல குடியிருக்கிற அந்த நம்பர்ஸ் எல்லாம் கம்மி your honour. அங்க பாருங்க, இருநூத்தி நாற்பது பேர் ஒரே வீட்டுல இருக்கிறதா ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்காங்க. என்னப்பா இருநூத்தி நாற்பது பேர்? ஆமா, ஒரே ஒரு சிங்கிள் பெட்ரூம் இருக்கிற ஒரே ஒரு வீட்டுல பாருங்க இருநூத்தி நாற்பது பேர் குடியிருப்பதாக சொல்லி அந்த வீட்டுல இருந்து மட்டுமே இருநூத்தி நாற்பது பேர்கள் வாக்காளர் பட்டியலில் பதிவாகி இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. ஏற்கனவே ஒரே ஒரு சிங்கிள் பெட்ரூம் கொண்ட வீட்டுல எண்பது பேர் இருக்கிறாங்களா? போய் தான் பார்ப்போமே அந்த அதிசயம் என்னதான் இருக்குன்ட்டு இந்தியா டுடே நடத்திய அந்த ஆய்வில் என்ன உண்மை தெரிஞ்சுது? ஏங்க ஏங்க தப்பு தப்பா வந்து பேசுறீங்க இங்க வந்து? முதல்ல இது சிங்கிள் பெட்ரூம் இருக்கிற வீடே கிடையாது, பெட்ரூமே கிடையாது இந்த வீட்டுல. ஒரே ஒரு ஹால், ஒரு கிச்சன், பாத்ரூம் வெளியே இருக்குது. என்னங்க அதிசயத்துக்கு மேல அதிசயமா இருக்கு? என்ன அதிசயம்? ஒரே ஒரு சிங்கிள் ரூம் இருக்கிற வீட்டுல எண்பது பேர் குடியிருக்கீங்களா? யாருங்க சொன்னது? ஆமாங்க, எண்பது பேர் இருக்கிறதா சொல்றாங்களே. நான் ஒருத்தன் தாங்க இருக்கிறேன் இங்க. நானு வீட்டு ஹவுஸ் ஓனர் கிட்ட போய் கேளுங்க, இதுக்கு முன்னாடி எண்பது பேர் யாராவது இருந்து காலி பண்ணிட்டு போனாங்களான்ட்டு வீட்டு ஹவுஸ் ஓனர் கிட்ட போயிட்டு கேட்கிற பட்சத்துல அதெல்லாம் கிடையாது அப்படிலாம் சொல்லி யார் சொன்னது? ஒருத்தர் தான் குடியிருக்கிறாரு, அங்க பெட்ரூமே கிடையாதுங்க, ஒரு ரூம் தாங்க இருக்குது. எண்பது பேருக்கு தான் சொல்றாங்களே, சேச்சே அப்படிலாம் கிடையவே கிடையாது. யார் சொல்றது? தேர்தல் ஆணையம் சொல்றாங்க. சும்மா அதெல்லாம். நீங்க யாருங்க? நான் வந்து பிஸ்கே ஜேபி கட்சியோட நிர்வாகி. போதும், இது போதும். இதுக்கு மேல ஏதாவது ஒரு ஆதாரம் வேணுமா? எந்த கட்சிக்குங்க நீங்க ஓட்டு போட்டீங்கன்னு ஃபர்ஸ்ட் கேட்கும் போது இல்ல இல்லைங்க நான் எந்த கட்சி சேர்ந்தவங்க கிடையாதுங்க, ஆனா பொதுவா பாருங்க பிஸ்கே ஜேபி கட்சிக்கு ஓட்டு போடுவேன். ரொம்ப அழுத்தி அழுத்தி அமுக்கி அமுக்கி கேட்ட உடனே நான் பிஸ்கே ஜேபி கட்சியோட நிர்வாகின்ற ஒரு உண்மையை பாருங்க அந்த வீட்டோட ஹவுஸ் ஓனர் ஒத்துக்கிறாரு. அப்ப பிஸ்கே ஜேபி கட்சியோட நிர்வாகின்னு சொல்லும் போது இவருடைய துணை இல்லாமல், இவருடைய உடந்தை இல்லாமல், இவர் முகவரியை பயன்படுத்தி இந்த ஒரே ஒரு ரூம் கொண்ட வீட்டுல எண்பது பேர் இருக்கிறாங்கன்ட்டு பதிவு பண்ண முடியுமா? என்னப்பா ஷெர்லாக் ஹோம்ஸோட பயங்கர சஸ்பென்ஸ் ஆகுதே, அடுத்தடுத்து என்ன நடக்கும், எங்கெங்க போய் நிக்கும்னு தெரியலையே அப்படிதான் இருக்குது. அடுத்தடுத்து எங்க போய் நிக்கும்? கேரளாவில போய் நிக்கும். நாடு முழுக்க வாக்காளர் பட்டியல முறைகேடு நடத்தி ஓட்டு திருட்டு நடந்திருக்குன்னு ராகுல் காந்தி அவர்கள் சொன்னதை அடுத்து தேர்தல் ஆணையம் பாஞ்சி வந்து போராடினாங்க இல்லைங்களா? ஐயோ தப்பு தப்பான ஆதாரத்தை காட்டுறாருன்னு சொல்லி கேரளால பாருங்க, காங்கிரஸ் கட்சி அதிகாரபூர்வமான டேட்டாவை எடுத்து போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மூன்று காலகட்டங்களில் நடந்த லோக்சபா எலெக்ஷனோட ஓட்டர்ஸோட குரோத் இருக்கு இல்லைங்களா, குரோத், அந்த குரோத்தோட அளவு தான் இந்த டேட்டாவை காட்டுது. கேரளா மாநிலத்தில் சுரேஷ் கோபி வெற்றி பெற்ற தொகுதி என்பது திருச்சூர் தொகுதி. அந்த திருச்சூர் தொகுதியில ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இருந்த வாக்காளர் எண்ணிக்கை என்பது சுமார் பனிரெண்டு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி எண்பத்தி ஒரு வாக்காளர்கள். அதே திருச்சூர் தொகுதியில பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சுமார் அறுபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி பதினெட்டு வாக்காளர்கள் உயர்ந்து சுமார் பதிமூன்று லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வாக்காளர்கள் மொத்தமாக இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கும் பத்தொன்பதுக்கும் இடையில் இருந்த அந்த அஞ்சு வருஷத்துல திருச்சூர் தொகுதியில பாருங்க, வாக்காளர்கள் சுமார் நான்கு புள்ளி எட்டு ஒன்பது சதவீதம் அளவுக்கு உயர்ந்திருப்பதை பார்க்கிறோம். இதே பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அதே திருச்சூர்ல டபுள் மடங்கு வாக்காளர்களின் எண்ணிக்கை உயர்கிறது. சுமார் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு வாக்காளர்கள் உயர்ந்து மொத்தமாக சுமார் பதினாலு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு வாக்காளர்கள் இருப்பதாக கணக்காட்டுறாங்க. இது எப்படி சாத்தியம் என்று கேரளா காங்கிரஸ் முன்வைக்கிற கேள்வி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அறுபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி பதினெட்டு வாக்காளர்கள் உயர்ந்து நான்கு புள்ளி எட்டு ஒன்பது சதவீதம் இருந்த நிலையில் திடீரென்று அஞ்சு வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எப்படி ரெண்டரை மடங்கு உயரும்? எங்கேயோ இடிக்குதேன்ட்டு எங்க இடிக்குதுன்னு தேடி பாக்குற பட்சத்துல அங்கேதான் அந்த திருச்சூர்லயே தான் இடிக்குதான் பாருங்க. வாக்காளர் பட்டியல்ல எந்த வீடெல்லாம் காலியா இருக்குதோ அந்த வீடெல்லாம் பாருங்க வேற யார் யாரோ இருப்பதை போல கணக்கு காட்டி வாக்காளர் பட்டியல சேர்த்திருக்காங்களாம். காலியா இருக்கிற வீட்டுக்குள்ள இவங்க எல்லாம் இருக்கிறாங்கன்ற காட்டுற கணக்கு யாரை வச்சு கணக்கு காட்டுறாங்கன்னா வடமாநிலத்தை சேர்ந்தவங்களை வச்சு கணக்கு காட்டுறாங்களாம். இவங்க தான் இந்த வீட்டுல எல்லாம் குடியிருப்பதாக வாக்காளர் பட்டியல பதிவு பண்ணி கணக்கு காட்டுறாங்களாம். இதெல்லாம் முழுக்க முழுக்க பொய்யுங்க.
காங்கிரஸ் கட்சி முக்கியமா பாருங்க, ராகுல் காந்தி அவர்கள் அப்பட்டமா பொய் பேசாரு அப்படின்ட்டு சொன்னா சுரேஷ் கோபியை நம்ப மாட்டாராம். ஏன் தெரியுங்களா? இதெல்லாம் உண்மைதான்ட்டு நிரூபிக்கக்கூடிய வகையிலான வேலையை சுரேஷ் கோபி அவர்களே பார்த்திருக்காருங்க. சுரேஷ் கோபியோட ஃபேமிலியை சேர்ந்த பதினோரு பேர்கள், அந்த பதினோரு பேர்களுக்கு ஓட்டு பாருங்க திருவேண்டரம்ல இருக்கு. ஆனா திருச்சூர்ல தான் பாருங்க இவர் போட்டி போடுறாரு. அப்படி திருவேண்டரம்ல இருக்கிற அவங்க குடும்பத்தை சேர்ந்த பதினோரு வாக்காளர்கள் பெயரை பாருங்க திருச்சூருக்கு மாத்துறாரு. அப்படி மாத்துறதுக்காக அங்கேயே அந்த திருச்சூர் தொகுதியிலே பாருங்க பாரத் ஹெரிடேஜ் என்கின்ற ஒரு அபார்ட்மெண்ட்டை வாடகைக்கு எடுத்து இந்த சுரேஷ் கோபி ஃபேமிலி சேர்ந்த பதினோரு பேரும் அங்க இருப்பதாக கணக்கு காட்டி அங்க இருக்கிற வாக்காளர்களை இங்க மாத்தி விடுறாரு. அப்போ திருவேண்டரம்ல அவங்க ஃபேமிலியில அந்த வாக்காளர் பட்டியல் நீக்கிட்டாங்களா? நீக்கி இருந்தா பரவாயில்லையே. அப்படி எப்படி டூப்ளிகேட் ஓட்டர்ஸ் அப்படின்ற ஒரு பட்டியலில் போய் சேரும்? அங்கேயும் இருக்கான் பாருங்க அவங்களோட பேரு, இங்கேயும் பாருங்க புதுசா சேர்த்திருக்காங்களா அவங்களோட பேரு. இதெல்லாம் தப்பு இல்லைங்களா? நாலு குடும்பத்தோட பேரு வேற வேற நாலு நாலு இடத்துல வாக்காளர் பட்டியலில் பதிவு பண்ணி நாலு தொகுதியில நாலு பேருக்கும் மாறி மாறி ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறதுல நாலு பேரும் நல்லா இருக்கணும்னு சொன்னா எதுவுமே தப்பு கிடையாது. ராகுல் காந்தி அவர்கள் பற்ற வைத்த நெருப்பு இன்றைக்கு நாடு முழுக்க அனைத்து மாநிலங்களிலும் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அதன் மூலமாக எரிந்ததுதான் பாருங்க சுரேஷ் கோபி அவர்கள் பெற்ற வெற்றியோட ரகசியம். அப்போ சுரேஷ் கோபி அவர்கள் இல்லாத பொல்லாத தில்லுமுள்ளு வேலையெல்லாம் பண்ணி தான் பாருங்க இதை போல ஜெயிச்சிருக்காருன்னு சொல்லும் போது அவருடைய வெற்றி செல்லாதுன்ட்டு அறிவிச்சிட வேண்டியதுதானே. எப்ப அறிவிப்பாங்க? அறிவிக்கணும்னு சொல்ற பட்சத்துல பாருங்க ஒட்டுமொத்தமாவே அறிவிக்கணும். ஏன் தெரியுங்களா? மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராக பதவியில் அமர்வதற்கு கண்டினியூ பண்றதுக்கு தேவை இருபத்தி அஞ்சு சீட்டு எக்ஸ்ட்ரா. அந்த இருபத்தி அஞ்சு சீட்டு ஜெயிக்கிற பட்சத்துல மறுபடியும் பாருங்க மோடி அவர்கள் பதவியை தக்க வச்சுக்க முடியும்ன்ற ஒரு சூழ்நிலை வரும்போது அந்த இருபத்தி அஞ்சு சீட்டு வெறும் முப்பத்தி மூன்றாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதாக பாருங்க கண்டுபிடிக்கிறாங்க. நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும், மோடி அவர்கள் தொகுதியான வாரணாசி தொகுதி. அந்த தொகுதியில வாக்காளர் எண்ணிக்கை நடைபெற்றுக் கொண்டிருந்த சமயத்தில் மோடி அவர்கள் ரொம்ப நேரத்துக்கு பாருங்க பின்னடைவை சந்தித்தார். என்னப்பா இது, இவ்வளவு பண்ணியும், ஓ மக்கள்கிட்ட மக்களுக்கு இவ்வளவு நல்லது பண்ணியும் என்னென்னமோ பேசியும் நம்ம பின்னடைவை சந்திச்சிருக்கோமா, தப்பா இருக்குது எங்கேயோ, கொஞ்சம் அப்படியே ஹோல்டு பண்ணுங்க. ஹோல்டு பண்ணி அந்த வாரணாசி தொகுதியில் வாக்காளர் எண்ணிக்கையை இப்போதைக்கு அறிவிக்காதீங்க. எப்ப அறிவிக்கலாங்க? ரொம்ப நேரம் போட்டு அறிவிங்க. திடீர்னு பாருங்க மோடி அவர்கள் முன்னிலை வகிப்பதாக. இதை நாங்க சொல்லலங்க, எங்க கிட்ட யாரும் சண்டைக்கு வந்துடாதீங்க, டிஸ்கிளைமருக்காக சொல்லிடுறோம். வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றுக் கொண்டிருந்த சமயத்தில் நடந்த உண்மை இது. வாரணாசி தொகுதியில் மோடி அவர்கள் வாக்கு எண்ணிக்கையில் ரொம்ப நேரம் பாருங்க பின்னடைவு தான் சந்தித்தார். திடீர்னு தான் பாருங்க சில மணி நேரங்கள் கழித்து மோடி அவர்கள் முன்னிலை வகிக்கிறார் அப்படின்னு அறிவிச்சார். ராகுல் காந்தி அவர்கள் தேர்தல் ஆணையத்திடம் முன்வைத்த கேள்விகளில் மிக முக்கியமான கேள்வி என்பது, அது எப்படி பல தொகுதிகளில் ஏராளமான வாக்குச்சாவடிகளில் வாக்குப்பதிவு செய்யப்படும் நேரம் அஞ்சு மணிக்கு மேல பல்கு பல்கா பல்கு பல்கா வாக்காளர்கள் கூட்டம் கூட்டமா எப்படி வந்து வாக்களித்தார்கள், வாக்களித்தவங்க எல்லாம் யாருன்ற ஒரு உண்மையை சிசிடிவி ஆதாரத்தை கொடுங்கன்னு கேட்டார். கேட்டா கொடுத்துருமா? நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள்ள வந்து கேட்டாதான் கிடைக்கும். அதுக்கு மேல போச்சுன்னா கிடைக்காது, அது ஆட்டோமேட்டிக்கா அழிக்கப்பட்டு விடும் என்கின்ற விஷயத்தை வேற யாரும் சொல்லணுங்க, அவசர அவசரமாக சட்டம் இயற்றியே சொல்லப்பட்டது. நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள்ளதான் பாருங்க நீங்க கேட்டா கிடைக்கும், அதுக்கு மேல போச்சுன்னா கிடைக்காது என்கின்ற ஒரு சட்டத்தையே நிறைவேற்றினாங்க. எதுக்குங்க இப்படி எல்லாம் பண்ணணும்? ஆமாங்க, நூத்தி இருபத்தி இரண்டு வயசு தான் பாருங்க உலகத்திலேயே அதிகமான வயது கொண்டவர் அப்படின்ற ஒரு பெருமை இருக்கு. அந்த பெருமையெல்லாம் கூட அடிச்சு தூள் பண்ணி முதல் தலைமுறை வாக்காளராக நூத்தி இருபத்தி நாலு வயது கொண்ட ஒரு பெண்மணி இருக்காங்க நம்ம நாட்டுல. எப்படிங்க? எப்படின்னா ஓ இப்படித்தான் படத்துல நம்ம பார்த்து நிற்கிற அந்த ஓட்டர், அந்த பெண்மணியோட வயசு பாருங்க நூத்தி இருபத்தி நாலு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல பிறந்ததாக வாக்காளர் பட்டியலில் பதிவு பண்ணி வச்சிருக்காங்க. அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டில் பிறந்து நூத்தி இருபத்தி நாலு ஆண்டுகள் நம்ம நாட்டுல இருந்தாலும் அவங்களுக்கு ஓட்டுரிமையே வழங்காம காங்கிரஸ் கட்சி எவ்வளவு கொடுமை பண்ணி வச்சிருக்கு. இப்பதான் பாருங்க முதல் தலைமுறை வாக்காளராக அந்த மாதிரி ஓட்டே போட போறாங்க. நூத்தி இருபத்தி நாலு வருஷம் வரைக்கும் நம்ம நாட்டுல வாழ்ந்த அதிசய பெண்மணி ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க முதல் முறையாக ஓட்டுச்சாவடி எப்படி எங்க இருக்குதுன்னு பார்க்க போறாங்க. உலக அதிசயம் உலக அதிசயம் எங்கெங்கயோ தேடி தோண்டி நிற்கிறாங்க. இதை விட உலக அதிசயம் வேற எங்கேயாவது இருக்குமா? நூத்தி இருபத்தி நாலு வயது கொண்ட முதல் தலைமுறை வாக்காளர்னு சொல்லும் போது நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா அநியாயமான அக்கிரமமான விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துல நீங்க பதிவு பண்ணும்போது உச்ச நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கும் இந்த வழக்கு கடைசியில என்ன மாதிரி தீர்ப்பு இந்த வழக்குல வரோன்ற ஒரு விஷயத்தையும் சேர்த்து உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.